சற்று முன் வெளியான செய்தி, தமிழ்நாட்டை நோக்கி புயல், நாளை முதல் கனமழை, வானிலை ஆய்வு மையம் முக்கிய எச்சரிக்கை. இது தொடர்பான இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு அந்தமான் அதனை ஒட்டிய கடல் பகுதியில் உருவாகி இருக்கும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக நெல்லை, ராமநாதபுரம், திருவாரூர் ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி அடுத்த ரெண்டு நாட்களில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி பின்னர் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதனால் தமிழ்நாடு முழுவதும் நாளை மற்றும் நாளை மறுநாள் மிக கனமழை பெய்யும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. வடமேற்கு பகுதியில் நிலை கொண்டிருந்த வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி இப்போது தெற்கே நகர்ந்து அங்கு நீடித்துக் கொண்டிருக்கும் இன்னொரு காற்று சுழற்சியுடன் இணைந்து மன்னார் வளைகுடா பகுதிக்கு அருகே இப்போது நிலை கொண்டிருக்கிறது. இதனால் ராமேஸ்வரம், தங்கச்சிமடம் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை நீடித்து வருகிறது. கன்னியாகுமரி, தனுஷ்கோடி ஆகிய பகுதிகளில் லேசான முதல் மிதமான கனமழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அடுத்த இரண்டு நாட்களில் இந்த மேலடுக்கு சுழற்சி புயலாக வலுப்பெறக்கூடும் என வானிலை ஆர்வலர்கள் வந்து கணித்துள்ளனர். தமிழ்நாட்டின் உட்பகுதியில் இதன் காரணமாக அதிக குளிர் நீடிக்கும் என்றும் மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்களில் இருக்கும் கோவை, ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளில் ஆங்காங்கே மழை பெய்யும் என்றும் வானிலை ஆய்வு ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும்போது கடலூர், தஞ்சாவூர், நாகப்பட்டினம் மற்றும் மயிலாடுதுறை, புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களில் வந்து கனம் முதல் மிக கனமழை வந்து பெய்யக்கூடும். இந்த நிலை வரும் இருபத்தி ஏழாம் தேதி வரை நீடிக்கும். புயல் உருவானதால் டெல்டா மாவட்டங்களை நோக்கி வருவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பதாகவும் கணிக்கப்பட்டுள்ளது. இது தஞ்சாவூர், அரியலூர் மற்றும் கடலூர், புதுச்சேரி இடையே வந்து இந்த புயல் வந்து கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நகரவை பொறுத்து தான் வந்து கரையை கடக்கும் இடம் வந்து முடிவாகும். மாமல்லபுரம் அருகே கரையை கடக்கவும் அதிக வாய்ப்பு இருக்கிறது. இதனால் சென்னைக்கு அதிக மழை பெய்ய வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தஞ்சாம் தேதி மற்றும் இருபத்தி ஏழாம் தேதி வரை வந்து மிக முக்கியமான நாட்கள். இதனால் காற்றழுத்த தாழ்வு பகுதியின் நகர்வை இந்திய வானிலை ஆய்வு மையம் வந்து மிக உன்னிப்பாக கவனித்து வருகிறது. இதனையொட்டி வந்து அரசு சார்பிலும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகிறது. புயல் உருவானதால் அதனை எதிர்கொள்ளும் வகையிலும் செய்ய வேண்டிய ஏற்பாடுகள் குறித்து பேரிடர் மேலாண்மை துறை வந்து அமைச்சர் K K S S R Ramachandran சென்னையில் வந்து பேரிடர் மேலாண்மை மையத்தில் வந்து ஆய்வு செய்து அதன் அதிகாரிகளுடன் வந்து ஆலோசனை நடத்துகிறார். ஸோ இது அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து இதனை பற்றி முழு விவரத்தை வந்து பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.